நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மகேஷ் பற்றின எல்லா உண்மையுமே வந்து அஞ்சலிக்கு தெரிய வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகேஷ் வந்து வீட்டில் வந்து ஒரு பெரியவங்களை வந்து அடைச்சி வச்சுருந்தாங்களே, கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்களே, அது யார் அப்படிங்கிற உண்மையும் வெளியில் வந்துருச்சு. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து மகேஷ் வந்து அந்த இடத்துல வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு போன உடனே நம்ம அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, இவர் தான் என்னோடய ஹஸ்பண்ட், தேவையில்லாமல் வந்து நிறைய ரியாக்ட் பண்ணுறாரு, அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா என்னன்னாலும் பண்ணுவார், இவரை பற்றி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, இவரோட நிலைமையை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, அதுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதை கொடுத்தா அவர் மனசில் உள்ள கஷ்டம், ஏன் இப்படி பண்ணுறாரு, என்னதான் அவர் மனசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி டாக்டர் உடனே அதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து லேப் மாதிரி இருக்குது, அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே வந்து நம்ம மகேஷ் இருக்காங்கள்ல, அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் வெளியில் கொண்டு வரதுக்காக ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என் பேர் வந்து மகேஷ், என்னோடய வாழ்க்கையில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு வந்து ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து என்னோடய நண்பன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் எங்கே இருந்தார் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்காங்க. நான் வளர்ந்த ஆசிரமத்தில் தான் அவனும் வளர்ந்தான், அவன்னா எனக்கு அவ்வளோ உயிர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனேயுமே நம்ம அஞ்சலிக்கு வந்து தோணுது, பேசாமல் அந்த உயிர் நண்பன் யாருன்னு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக வந்து இவரை பற்றி எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருமே, எல்லாமே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அஞ்சலி வந்து பயங்கரமாக முடிவு எடுக்காங்க. டாக்டர் அந்த நண்பன் யார், அவர் எங்கே இருக்காருன்னு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டாக்டர் வந்து கேட்குறாங்க, சரி உன் ஃப்ரெண்டோட பேர் என்னது சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்னோட நண்பனோட பேர் அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்குள்ளே பார்த்தா அவங்க மயக்கத்துலேருந்து லேசாக தெளிகிற மாதிரி காட்டுறாங்க. ஆன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து அஞ்சலி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க டாக்டர், ஏமா அவருக்கு வந்து மயக்கம் வந்து தெரிய போகுது, இனிமேல் வந்து இங்கே வச்சுருந்தா அவர் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவார், நம்ம ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வந்து அவரை இங்கே வச்சிருக்காத, உடனடியாக வந்து கொண்டு கூப்பிட்டு போயிருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மறுபடியும் அவர் ஆட்டோவில் கூப்பிட்டு வந்து அங்கே எந்த இடத்துல மயங்கி விழுந்தாரோ அதே இடத்துல அப்படியே கொண்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. அந்த இடத்துல அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கம் தெளிஞ்ச உடனே ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஏதோ குத்துன மாதிரி இருக்குது, எனக்குள்ளே ஏதோ நடந்துச்சு, நான் மயங்கிட்டேனா அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ உண்மையை கரெக்டாக கேட்காரே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து, எங்க இல்லைங்க லேசாக தலைவலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு லேசாக படுத்தீங்க, அவ்வளோதான் எந்திரிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்காங்க. இல்லை அஞ்சலி எனக்கு ஏதோ ஆன மாதிரி தெரியுதே, உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்கன்னு நினச்சேன், நீங்கள் வந்து வீட்டிலே இருந்திருப்பீங்க, நான் தான் உங்களுக்கு தேவையில்லாமல் இங்கெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டேன், சரி வாங்க வீட்டுக்கே போவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி வா வீட்டுக்கு போவோம், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, போய் ரெஸ்ட் எடுத்தால் தான் சரி வரும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மகேஷ் வந்து எல்லாருமே கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் அஞ்சலிக்கு வந்து அந்த ஃப்ரெண்டு யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பயங்கரமான யோசனை இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம முருகன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க ஒய்ஃப் ரேவதி கிட்ட போய் சொல்கிறாங்க, நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அங்கே ஆசிரமத்துக்கெல்லாம் போனோம், நான் வளர்ந்த ஆசிரமம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் வளர்ந்த ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து உண்மையான அப்பா யார் அம்மா யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு வந்து ஆசை வருது, ஆமாம் நம்மளோட அம்மா பார்க்கலாம்ல, நம்ம அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஆசிரமத்துக்கு போகிறாங்க. போய் அங்கே ஃபாதர் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஃபாதர் இவர் இங்கே தான் வளர்ந்தார், இவர் பேர் வந்து முருகன், இவரோட அம்மா வந்து இங்கே வந்து இவங்களை விட்டுட்டு போனப்போ எப்படி இருப்பாங்க, ஏதாவது அவங்களோட அட்ரஸ்ஸு டீட்டெயில் ஏதாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிம்மா இருமா நான் போய் வந்து ரிஜிஸ்டரில் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்து அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதை எடுத்து கொண்டு வந்து கொடுக்காங்க. அதை பார்த்தோம்னா யாருன்னு பார்த்தா நம்ம மகேஷ் வந்து அங்கே உள்ளே அடைச்சி வச்சுருந்தார்ல, அதுதான் அது. அந்த அம்மாவை தான் அவர் வந்து உள்ளே அடைச்சி வச்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா அங்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. அன்னைக்கு வந்து பிறந்த நாள் போல் கரெக்டாக வந்து நம்ம முருகன் போய் அவங்க அம்மாவோட ஃபோட்டோ வாங்கி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து அவங்க அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள். டக்குன்னு மகேஷ் வந்து அந்த கதவை திறந்து உள்ளே வராங்க. இன்றைக்கி வந்து உனக்கு பிறந்த நாளில் இங்கே பாரு, நீ இங்கே இருக்கிறது எனக்கு, உனக்கு, அதுக்கடுத்து வந்து உன் பிள்ளைக்கு என்னை பற்றி ரகசியம் தெரிஞ்ச 3 ஆள், எனக்கு நீ உன் பிள்ளை 3 பேர் தான். ஆனால் அந்த 3 பேருமே வந்து இந்த உலகத்தில் என்னை பற்றி ரகசியத்தை சொல்லாமே அழிஞ்சு போயிடணும், அதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோத்தனமாக வந்து அந்த இடத்துல பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்தா கேக் சாப்பிடு, இன்றைக்கி உனக்கு பிறந்த நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்க அம்மா வந்து அமைதியாகவே இருக்காங்க, முருகனோட அம்மா. டக்குன்னு பார்த்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினோடனே அவங்க வந்து சாப்பிட்ற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம துளசி இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து வெற்றி தான் உதவி செய்கிறாரு, இத்தனை நாளைக்கு நமக்கு நண்பன் சொல்லிட்டு அவர் தான் உதவி செய்கிறாரு, அந்த உண்மையும் தெரிஞ்சு போச்சு. வெற்றியோட அப்பா வந்து ஒரு கேஸில் மாட்டிக்கிறாரு, நகை திருட்டு கேஸில். நகையை வந்து ஒரு வாடகைக்கு வந்தவங்க வந்து வச்சுட்டு போயிடுறாங்க. அதை வந்து வேற ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போயிடுறான். ஆனால் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவொடனேயும் நீ தான் திருடி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிடுறாங்க. துளசியோட அப்பா வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க வந்து ஹெல்ப் கேட்காங்க. துளசி வந்து அவங்க நண்பர்கிட்ட ஹெல்ப் கேட்காங்க. பார்த்தா அவர் வந்து அதிரடியாக உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த இடத்துல கொண்டு வராரு. அப்போ ஹெல்மெட் போட்டிருக்காரு. அந்த ஹெல்மெட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. பார்த்தா நம்ம வெற்றி. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க நம்ம துளசி. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.